தலைவர் நந்தன் வர்மா இருபத்தி மூணாம் தேதி நம்ம ஸ்டேட்ட சுத்தி பார்க்க வர்றாரா வருக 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 கிண்டில இருக்குதா அவர் ஒண்ணு சும்மா வரல ஏதோ பெரிய பிளானோடு தான் வர்றாரு வர்ற மாதிரி வருவார் அந்த ரிபனை வெட்டி இந்த ரிபனை வெட்டி கடைசியில உங்க பதிவையும் வெட்டி கோமத்தை வச்சுட்டு போயிடுவார் ஒன்னு வெட்டி சும்மா சும்மா குதிக்காதீங்க முதல்ல என்ன செய்யறது யோசிங்க ஆமா சார் நந்தன் வர்மா வர்றது பங்கன்ல ரிப்பன் கட் பண்றதுக்குல உங்க தலைவர் பதவியை கட் பண்றதுக்கு தான் டெல்லியில இருந்து நியூஸ் வந்திருக்கு உங்ககிட்ட ராஜினாமா வாங்கிட்டு வேற தலைவரை நியமிச்சிட்டு தான்

விஜய்யா என்ன விஜய்ன்னு சொல்றானே அவங்க நந்தன் பூர்மாவ கொல்லப் போறாங்க ஏன் கொல்ல போறாங்க நீ தான் கண்டுபிடிக்கணும் விஜய்யா அவங்க அவங்க இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு நல்ல திட்டம் போட்டு அவரை கொல்ல போறாங்க நீதான் காப்பாத்தணும் அது ஒண்ணுதான் புரியும் அவங்க கொண்டுட்டு பழிய உன் பேர்ல போட போறாங்க நாகம் தாகம்

அங்க போய் பார்த்தா ஒருத்தர் ரயில் அடிபட்டு செத்து கிடந்தார் அத பார்த்து பயந்து அம்மா என்னனமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க வரும்போது ஜீப்ல இதையே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அட இல்லையா இல்லங்க நான் நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு போவுல இந்த பேச்சி யார கேக்குறாங்க அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பையங்கற கதையா அப்பா எனக்கு புள்ள இருக்குது கூத்தாண்டவர் சாமிய கும்புறவனா இல்லாட்டி போனா அவன சாகடிச்சு நான் தான் நீ சொல்லிருப்ப நல்லா இருக்குமா சபாஸ் வேண்டாத விஷயத்துல தலையிடுறதனால தான் இந்த வீட்ல புள்ள குட்டிலாம் போயிடுச்சு கோயிலுக்கு போறவ உனக்கு இந்த ஊர்வம் எல்லாம் எதுக்கு

பிரச்சனை ஆரம்ப ஆயிடுச்சு செத்து போன அந்த பையன் ஒரு முக்கியமான நிருபர் போராட்டம் ஆரம்பமாக இருக்கும் ஏற்கனவே நமக்கு எதிரி நம்ம தான் சந்தேகம் வரும் அதனாலதான் சொன்ன ஒரு வேலை செய்ய விடுஞ்சது சட்டம் போடுங்க

இந்த மாடி படியில வந்துருச்சு. இங்க ஒரிையடியா போட்டுட்டாங்க. பாருங்க இந்த எப்படி வந்தீங்க? புள்ள வேற முக்கியம் சீக்கிரம் பாருங்க. எப்படி இருக்கு? இல்லையே. நல்லா இருக்காம். பயப்படாதீங்க. தலையில தையல் அதனால பரவால. பாருங்க. இந்த ராத்திரி இங்கே இருந்தா நல்லது. சாந்தி நீ போம்மா. நான் இருந்துக்கறேன். இந்த கார்யில வர்றதே ஆபத்து. மறுபடிய எதற்கு போறோம்? அதனால பரல்ல டாக்டர்மா, நான் இன்ஸ்பெக்டர் தடுக்க மாட்டாங்க. அவர் நான் சொல்ல சொல்லிட்டேன். உங்க இஷ்டம்.